வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நேற்றைய வந்து நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் கொடுத்தோம் 496ங்கிற நம்பர். நம்ம சி போர்டு 6 நம்பர் மேக்ஸிமம் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. நம்ம ஆல் போர்டு நம்ம அழகாக கொடுத்துருந்தோம், கண்டிப்பாக வரும்னு. அதே மாதிரி 4 நம்பர் 9 நம்பர் அழகாக மேட்ச் ஆகி வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. 25/02/2024 25னுடைய எஸ்எஸ் கம்பெனியுடைய 456வது குழுக்கள். இதில் வந்து நாளைக்கு என்ன நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தா முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தான் நம்ம பேஸாக கொண்டு வந்திருக்கோம். வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நமக்கு எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னெல்லாம் ஆடுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் 890ன்னு ஒரு நம்பர் ஆடுனாங்க. அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒவ்வொரு நம்பரும் ஆடி வந்து இதில் வந்து நமக்கு எந்த நம்பருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பரோ ட்ரா நம்பரோ எதுலேயும் மேட்ச் ஆகலை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடிந்தாங்க. அது மாதிரி தான் நமக்கு மறுபடியும் ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி 612 இருக்கட்டும், அதுவும் அப்படி தான் அளவுக்கு பேசிக்காக வந்து இருந்துச்சு. அதே மாதிரி இந்த 092 இதுவும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங்காக தான் இருந்துச்சு. இந்த நம்பரும் சரி, இல்லை இந்த நம்பரும் சரி, அதே மாதிரி இந்த நம்பரும் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த வருஷம் இந்த மாதத்தினுடைய கடைசி ட்ராவாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 25ஆம் தேதி என்னம்மா நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துருவோம். அதுக்கு முதல்ல பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தான் ரொம்ப பிரதானமாக ஆடக்கூடிய நம்பராக இருக்கும். சரிங்களா, வேறு எதுவுமே கிடையாது. அதனால் நீங்கள் தெளிவாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் மாறி இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம ஏற்கனவே கையில் இன்னொரு சார்ட் வச்சுருக்கோம், அதை பார்த்து நம்ம கொடுத்துடலாம். அதாவது ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 11 நாளாக 12 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு 4 நாளாக இருக்குது. சரிங்களா, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட 48 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் நமக்கு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த 1ஆம் நம்பர் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஏ போர்டில் வந்து ஒரு 12 நாளாகவும் பி போர்டில் உங்களுக்கு சொல்ல வேணாம் 48 நாளாக ஏற்கனவே பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா, அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 1ஆம் நம்பருக்கான பேஸுங்கிறது நாளைக்கு மறுபடியும் இருக்கலாம். சரிங்களா, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இங்கே ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் நமக்கு ஒரு 11 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 37 நாளாக பெண்டிங். சரிங்களா, 37 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏன்னா இந்த சார்ட்டே கொஞ்சம் தப்பு தப்பாக தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு 2 நாள் ஆயிடுச்சு, பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா, சி போர்டில் நமக்கு நேற்று முந்தா நாள் வந்துச்சு ரெண்டாம் நம்பர், நேற்று வந்துச்சு. சரிங்களா, இன்றைக்கி வந்து 6ஆம் நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி 9ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 3, சி போர்டில் 20, உங்களுக்கு 24 நாளில் இதில் 41 நாள் பெண்டிங்கு. இதுவும் தப்பாக தான் போட்டிருக்கிறாங்க. சரிங்களா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 நாளாக இருந்துச்சு, அது இன்றைக்கி வந்து இருந்துச்சு. அதே மாதிரி இன்னும் பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22 நாளாகவும் சி போர்டில் 15, இது கரெக்டாக இருக்குது. சரிங்களா, நான் ஒவ்வொரு நம்பர் மாற்றி மாற்றி தான் போட்டிருக்கேன், கரெக்டாகவே போடலை. சரிங்களா, அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு 2 ட்ராவுக்கு முன்னாடி தான் வந்துருந்துச்சு. சரியா, அப்போ 2 ட்ராவுக்கு முன்னாடி வந்துச்சுன்னா நமக்கு ஒரு நாள் தான் ஆச்சு. அதே மாதிரி பி போர்டில் நமக்கு ஒரு 5 நாளாகவும் சி போர்டில் ஒரு 5 நாளாகவும் பெண்டிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி வந்து ஆறாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2, பி போர்டில் 0, சி போர்டில் 8. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6, பி போர்டில் வந்து 7, சி போர்டில் நமக்கு 3. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10, சி போர்டுலேயும் நமக்கு 10, ரெண்டு போர்டுமே 10 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 8, பி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி சி போர்டு 1. ஆனால் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது எல்லாமே தப்பு தப்பாக தான் இருக்குது நம்பர். ஆனால் பட் நம்ம கையில் இருக்கிறதுனால கரெக்டாக சொல்லிட்டோம். அதே மாதிரி உங்களுக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 19, சி போர்டில் வந்து உங்களுக்கு 14, அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு 2 நாளாக பெண்டிங். சரிங்களா? இதுதான் நமக்கு ஆல்மோஸ்ட் பெண்டிங் இருக்குது. மற்றபடி சி போர்டெலாம் கரெக்டாக இருக்குது. மற்றபடி இந்த ரெண்டாம் நம்பர்லாம் தப்பு தப்பாக தான் இருக்குது. ரெண்டாம் நம்பரு மூணாம் நம்பர் எல்லாமே தப்பாக தான் போட்டிருக்கிறாங்க. பட் பார்ப்போம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக டவுன்லோட் பண்ண சார்ட்டு தான் அது அப்படி தப்பு தப்பாக தான் காட்டுது. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனியில் மேக்ஸிமம் என்னங்க ஆடுவாங்கன்னா ரொம்ப சிம்பிளாக கொடுத்துட்றேன். கொடுக்குறது ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் கொடுக்குறோம். 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பர் 100% உறுதியான நம்பராக கொடுக்குறோம். அதுலேயும் குறிப்பாக சி போர்டு ஒரு நம்பர் கொடுக்குறோம், பக்காவாக இருக்கும். சரிங்க, நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்க, ரொம்ப சிம்பிளாகவே கொடுத்தாலும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா 496, 496. சரிங்களா? இந்த 496க்கு அதிகமாக மேட்ச் ஆகுது, அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வேறு எந்த நம்பருமே இல்லை. இங்கே வந்து பாருங்கள், இப்போ நான் ஒவ்வொரு நம்பராக கொடுக்குறேன், அது எப்படி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்கிறது நீங்கள் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலும் ஓரளவுக்கு நமக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த நம்பர் கொஞ்சம் நோட் பண்ணுங்கள், இது எப்படி வருதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் 6 8 5 4 1 வரிசையாக இருக்கா? 1 2 3 4 5, 5 நம்பரை நமக்கு வரிசையாக கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இப்போ அதே மாதிரி நமக்கு கீழே இருக்கான்னு பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு 6 8 5 4, அப்போ கீழே என்ன கொடுக்கணும்? 1 அப்படின்னு கொடுக்கணும். அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன வருது? கண்டிப்பாக நமக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். என்னோட கணக்கை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு கரெக்டாக வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ 1ஆம் நம்பர் நமக்கு கொடுக்கலாமா அப்படின்னா 4க்கு 1, 9க்கு 1, 6க்கு 1 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது, கண்டிப்பாக வரும். வரக்கு 100% வாய்ப்பு இருக்கிற நம்பர் தான் நம்ம கொண்டு வரோம். மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். 4 நம்பருக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அந்த கணக்கு அப்படியே மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு வந்து 3 போர்டுக்கு 9க்கு இப்படி ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகுது. பட் இருந்தாலும் ஆல் போர்டில் நீங்கள் வைக்கும் போது எப்படி மேட்ச் ஆகுதுன்னு காமிக்கணுமா இல்லையா? ஒருவேளை 3 போர்டுலேயுமே 1ஆம் நம்பர் வச்சுட்டு என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னா அதுக்காக தான் 4க்கு 1, 9க்கு 1, 6க்கு 1ன்னு மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். ஆல் போர்டு பொதுவாக நம்ம பொதுவான கணக்கில் தான் கொண்டு வரோம். சரிங்களா? இப்போ இந்த ராசி பலன் கொண்டு வர மாதிரியே நம்மளும் இதுலேயும் பொதுவாக தான் கொண்டு வரோம். பொதுவானா இப்போ வந்து லக்கணத்தை பேஸ் பண்ணி கொடுக்குறதும் ஒன்று, அது போக வெறும் ராசி பலனை பேஸ் பண்ணி கொடுக்குறது ஒன்று. சரிங்களா? அது மாதிரி இது சும்மா அப்ராக்சிமேட்டாக மேலோட்டமாக நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ பொதுவாக வந்து நமக்கு 4க்கு 1, 9க்கு 1, 6க்கு 1 இந்த மெத்தடு நமக்கு கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, உங்களுக்கு அடுத்த பேட்டர்ன் கொண்டு வந்துட்டோம். அடுத்த பேட்டர்ன் நமக்கு என்ன வருதுன்னா 8ஆம் நம்பர் பேட்டர்ன். 8ஆம் நம்பர் பேட்டர்ன் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்கா? அப்போ நமக்கு எங்கேருந்து ஆரம்பிக்குது ரெண்டு 8ஆம் நம்பர் பேட்டர்ன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, எனக்கு வந்து ஒரு சில இடத்துல இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பி போர்டில் கணக்கில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் வரணும் அப்படின்னு காமிக்குது. 8ஆம் நம்பர் தான் எனக்கு 6 2 6 8 அந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுங்க. எனக்கும் 8ஆம் நம்பர் மேலே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுவும் இங்கே ஒரு பேட்டர்னாகவே இருக்குது. பட் இருந்தாலும் இதை தப்பு தப்பாக தான் எழுதி வச்சுக்கிறாங்க. ஏன்னா இந்த சார்ட்டே தப்பாக தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 8ஆம் நம்பர் தான் எனக்கு பேசிக்காக நாளைக்கு வரக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? 8ஆம் நம்பரு 4க்கு 8, 9க்கு 8, அதே மாதிரி 6க்கு 8. அப்போ 3 நம்பருக்குமே 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு நாளைக்கு காமனாக பொதுவாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? அதனால தான் அது மாதிரி கொடுக்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதை கணக்கு பண்ணி இந்த டேட்டா கொடுக்க 4 9 6 8 8 8க்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதா அந்த மாதிரி மெத்தடு. சரிங்களா? அதே மாதிரி நம்ம இன்னும் என்ன எதிர்பார்க்குற நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அதே மாதிரி 4 9 6 அப்படிங்கிற நம்பருக்கு நமக்கு ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்கோம், நம்ம 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு சில நம்பர் 4 நம்பர். ஏன் 4 நம்பர் கொடுக்கணும்? 4 நம்பர் பொறுத்தவரைக்கும் 3 போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். அதில் இன்றைக்கி ஒரு போர்டு தான் வந்திருக்கு, இன்னும் மிச்சம் 2 போர்டு அப்படியே இருக்குது. சரிங்களா? அப்போ அந்த 2 போர்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு 4 நம்பர் 4க்கு 4ன்னு மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி 9க்கு 4ன்னு மேட்ச் ஆகலாம். 6க்கு 4ங்கிறது நமக்கு மேட்ச் ஆகலாம். அப்போ நமக்கு 496 அப்படிங்கிற நம்பரில் 4 4 4 அந்த 3 நாளும் நமக்கு திரும்ப மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 4 4 4, அதே மாதிரி 1 1 1 8 8 8. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இதுக்குள்ளேயே உங்களுக்கு நாளைக்கு வின்னிங் நம்பர் வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் என்னங்க? 496. 496க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுதான். இது அதிகமாக வந்து இதுக்கு செட் ஆகக்கூடிய நம்பர், அதாவது 4ஆம் நம்பருக்கும் 4 நம்பருக்கு கொஞ்சம் சின்ன நம்பர் தானே, 4க்கு சின்ன நம்பர் வரலாம், அதாவது 1ஆம் நம்பர் வரலாம். அதே மாதிரி 4க்கு இன்னும் சின்ன நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அதே மெத்தடில் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து 2ஆம் நம்பர். 2ஆம் நம்பர் நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 4க்கு 2ங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி தான் 9க்கு 2, 6க்கு 2. புரியுதுங்களா? இப்போ 2ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா 4க்கு 2, 9க்கு 2, 6க்கு 2. இப்போ எப்பயுமே எவர் கிரீன் நம்பர் 1ஆம் நம்பரை விட இப்போ 1ஆம் நம்பர் எதுக்கு கொடுக்குறோன்னா 1ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆல்மோஸ்ட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பர்னு சொல்லி கொடுக்குறோம். பட் அதை தாண்டி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் எதுவும் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கோங்க. 1 4 8 2 அப்படின்ற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இந்த நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வின்னிங் கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். எஸ்எஸ் கம்பெனி தான். எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் என்ன ஆடுவாங்கன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அதே பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.